கட்சியால் அதாவது உங்களுடைய இணைப்பாளரால் உங்களுக்கு ஒரு தொகை ஒரு சிறிய தொகை வழங்கப்பட்டு ஒரு பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க முனைந்ததாக உங்களுடைய வேட்பாளர வேட்பாளர்களாலே ஒரு குற்றச்சாட்டு முன்வைக்கப்பட்டது இது உண்மையில் இது தொடர்பில் என்ன நடந்தது இது உண்மையாட்ட போது ஆனா எனக்கு செலவழிச்ச காசு வெறும் அறுநூறு ரூபாய் நாங்கள் செலவழிச்ச காசு தண்ணி போட்டாலும் அறுபதனாயிரம் ரூபாய்க்கு ஆனா நான் போக இல்லை அவர் எனக்கு சொன்ன வசனம் வந்து நீங்க வந்து சைன் வைக்காக்கி இத வந்து பெரியவர் பிரச்சனையா போகும் கட்சி வந்து கோட்ஸுக்கு என்ன கொண்டை கொண்டு தேசிய மக்கள் சக்தியின் வடமராட்சி கிழக்கு அமைப்பாளர் தொடர்பில் பல்வேறு குற்றச்சாட்டுகளை நீங்களும் சுமத்தி இருக்கிறீர்கள் இந்த வடமராட்சி கிழக்கு பகுதிகளிலும் பல்வேறு பட்ட குற்றச்சாட்டுகள் எழுப்பப்பட்டு வருகிறது அவர் தொடர்பில் அதாவது சட்டவிரோத மீன்பிடி மணல் கடத்தல்கள் போன்ற செயற்பாடுகள் செயற்பாடுகளை நிறுத்துவதாக கூறியவர்கள் அவர்களுடன் பயணிப்பதாக ஒரு ஆதாரமற்ற குற்றச்சாட்டு எழுந்து வருகிறது இது தொடர்பில் நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் சென்றதை மனநாட்சிகளுக்கு சார்ந்துதான் சென்றிருக்கின்றேன் நலம் சென்று பயணத்துக் கொண்டிருக்கின்றேன் ஆனால் ஒரு அமைப்பாளர் கூட இருந்து பெல் அனுமதி கூறப்பட்டிருக்கிறார் மூன்று நாலு மாதத்துக்கு மேலே ஊக்கப்பட்டது அமைக்கிறார் ஆனால் அமைப்பாளர் ஊடாக எந்த ஒரு அதுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் இதுவரை நிறைவேற்றப்படவில்லை இரண்டாவது மண் அகழ்ந்து நடந்து கொண்டிருக்கிறார் தேசிய மக்கள் சக்தி காரியாலயம் இருக்கின்ற தாலைகள்

அதுவும் நிரூபிக்கப்படவில்லை நாங்களும் ஒவ்வொரு தடவை வைக்க செல்லி அமைப்பாளர்களாக தான் நாங்கள் சொல்லுவோம் மட்டும் தெரியும் ஆனால் எந்த ஒரு நடவடிக்கைக்கும் செய்ய செய்கிற செய்கிறோம் என்று சொல்லி சொல்ற சொல்லப்பட்டது செய்கிறோம் ஆனாலும் கட்டியும் எந்த ஒரு நடவடிக்கையும் செய்யப்படவில்லை அதை தவிர அடுத்த கடற்கரை இந்தியா தான் மக்களுக்கு வரம் வழங்கப்பட்டது இடத்தின் காரணத்துக்கு இந்த வரம் வழங்கப்படவில்லை இரண்டு போடுதின் இந்த விலை வழங்கப்படவில்லை வழங்கப்படாத பட்சத்தில் மேலதிக வலைகள் இருக்கிறதாக கூறப்பட்டது ஆனால் இரண்டு வடக்கு உரிமையாளர்களுக்கும் அந்த வலைகள் வழங்கப்படும் உங்களுடைய வேட்பாளர்களில் ஒரு சிலரால் முன்வைக்கப்பட்ட குற்றச்சாட்டு கட்சி வந்து பணம் தரவில்லை சிறிய தொகையை தந்துவிட்டு அதாவது உங்களுடைய இணைப்பாளர் வந்து பெரிய தொகைக்கு கையொப்பம் வாங்க வாங்க முற்பட்டதாக ஒரு குற்றச்சாட்டு இருக்கிறது என்ன நடந்தது அவரை நாங்கள் இது தொடர்பாக கேள்வி எழுப்பிய போது கட்சி பணம் தரவில்லை தான் தன்னுடைய சொந்த பணத்தை தான் உங்களுக்கு கொடுத்ததாக கூறியிருக்கிறார் ஆனால் இது தொடர்பில் என்ன நடந்தது எனக்கு எங்களுக்கு சொல்லது நான் கடைசி தேர்தல் கடைசி முடிவு தேவையில் முதல் நாட்டின் குழந்தை நான் அவர் தந்தை போகுதும் தந்தா கட்சி அந்த குணமா தான் எனக்கு தெரியப்பட்டதுனா பத்தாயிரம் வாங்க அதுக்கு நான் இந்த அடிச்சிருக்க பத்தாயிரம் ரூபாய்க்கு அதுல எனக்கு மாற்றத்தை வயிற்று வேட்புகளோட இதுவும் இருந்தது

அவர் எந்த ஒரு இருக்குதும் செய்ய நான் உறுதியாக வேட்பாளர்களுக்கு ஒருத்தனால அவர் எங்களுக்கு சொன்ன இது தனக்கு சரியான செலவாக வேட்பாளருக்கு வந்தவர் எந்த ஒரு இதுதும் வேட்பாளர் வேட்பாளர் இருக்குதான் அனைப்பாரி விக்ரங்களின் வேட்பாளர் இருந்தாலும் சரி கண்டக்கார வேட்பாளர்களுக்கு அந்த காசம் கொடுக்கப்பட்டவர் இது செய்திகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள தமிழ் பிளஸ் யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க